பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபிப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இப்போ நீங்க என்ன நிலைமையில இல்லை? முந்தின ஆசீர்வாதம் இல்லை, முந்தின காலத்துல இருந்த நன்மைகள் இல்லை, வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க வந்தீங்க, இப்ப சிறைப்பட்டு போயிருக்கிற காலமா இருக்கிறது. அப்போ முந்தின காலத்துல இருந்த நன்மைகள் இல்லாதபடிக்கு, நான் முந்திலாம் எப்படி இருந்தேன் தெரியுமா, எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா, எப்படி இருந்தேன் தெரியுமான்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆமா, நான் இப்படி ஜெபிப்பேன், இப்படி ஊழியம் செய்வேன். பல காலத்துல நம்ம சில விஷயத்தை நம்ம இழந்திருப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், முந்தினவைகளை நீ நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீ சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னது போல ஆண்டவர் நீங்க முந்தி இருந்த நிலைமையை மீண்டும் கர்த்தர் ஸ்தாபிக்க போகிறார். நீங்க வேதத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எப்படி கர்த்தர் மீண்டும் கட்டி அதை எடுப்பித்து அதை ஸ்தானத்துல தேவன் நிறுத்தி அதன் திறப்புகளை அடைத்து அதை உயர்த்தி வைத்தது போல இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க முந்தி இருந்த காலத்தை விட இந்த காலத்துல உங்களுக்கு நற்சீர் உண்டாக்கு செய்யும்படி உங்களை தேவன் ஸ்தாபிக்க போகிறார். பழைய காலம், பழைய நாட்கள் எதெல்லாம் இழந்திருப்பீங்கல்ல, அதெல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதம் புதுப்பித்து உங்களை தேவன் மீண்டும் அதே நிலைமையில தேவன் நிறுத்த போகிறார்.